அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2022இல் நடைபெற்ற TNPSC Group 2 அசல் வினாத்தாள். இந்த வினாத்தாளில் என்னென்ன வினாக்கள் இடம்பெற்றிருக்கின்றன, அதற்கான விடைகள் என்னென்ன பார்க்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொத்தம் 100 வினாக்கள் இருக்கின்றன. இப்ப மதிப்பெண்கள் 150, அதாவது 1.5 மதிப்பெண்கள் ஒரு வினாவிற்கு. சரி, இப்ப முதல் வினா, விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? பயனற்ற செயல். ஒண்ணுமே ஒரு பலமே தராத அந்த இடத்துல போய் தண்ணீர் ஊற்றினால் வீணான செயல், அதான் பயனற்ற செயல். சரிங்களா? உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். அடுத்ததாக மடை திறந்த வெள்ளம் போல். அப்ப இதன் மூலமாக விளங்கப்பெறுகின்ற பொருள் தடையின்றி மிகுதியாக என்கின்ற பொருள். தன்வினை பிறவினை செயற்பாட்டு வினை அவ்வாக்கியங்களை கண்டறிதல். கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. இந்த ஆள் பட்டது வந்தாலே அது செயற்பாட்டு வினை வாக்கியம்தான். அடுத்து பாண்டியர்களின் கப்பற்படை தளம் கொற்கை. அடுத்ததாக தன் மணல் இலக்கண குறிப்பு, தன்மையான மணல். எனவே பண்பு தொகை, பண்பு பெயருக்குரிய ஆகிய என்னும் உருவு மறைந்திருக்கிறது, எனவே அது பண்பு தொகை. அடுத்ததாக பொறுத்து இருக்கிறோம். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். இந்த பக்கம் மரங்கொத்தி பறவை, காடு பனை. அப்ப இதெல்லாம் பொது பெயர்ன்றே நமக்கே தெரியும், காடு பறவைலாம். அதுல சிறப்பானதெல்லாம் வந்து சிறப்பு பெயர்னு வரும் இல்லைங்களா? இப்ப விடையினை பொறுத்துவோம். இடுகுறி பொது பெயர் காடு, அது 1. இடுகுறி சிறப்பு பெயர் பனை, அது 2. காரண பொது பெயர் பறவை, அது 3. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி, அது 4. இல்லைங்களா? பறவை என்பதிலும் அது என்ன பறவை என்று கூறியதனால் அது காரண சிறப்பு பெயர் இல்லைங்களா? அப்ப விடையானது 3 4 2 1 என்று அமைகின்றது. இடுகுறி பொது பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை, காரண பொது பெயர் பறவை, காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. சரிங்களா? அடுத்த வினா, பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. பாரதம் எங்கள் தேசம், இதெல்லாம் பெயர் சொற்கள் தான் இருக்கின்றன. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு என்கின்ற அந்த அன்பு உயிரும் இடம்பெற்றிருந்தால் இது பண்பு பெயர் இடம்பெற்ற தொடர் ஆகும். சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆகுக. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இந்த சொற்கள்லாம் இருக்கு, இதை வரிசைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது என்பது சரியான சொற்றொடர் ஆகும்.
அடுத்ததாக சென்றான் வேர்ச்சொல் தருக. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் வந்து ஒரு ஏவல் பொருள் போல் அமைந்திருக்கும். அந்த சொல்லை அதுக்கு மேல் பிரிக்கவே முடியாது. அதான் முக்கியமானது இந்த இரண்டு கருத்துக்கள். அதன்படி பார்க்கும்போது சரியான விடை செல் என்பது ஆகும். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. இது அதே மாதிரிதான். இகழ்னாக்க பிறரை இழிவுபடுத்து என்கின்ற பொருள். அடுத்து நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மேலே என்கின்ற பொருள் ஆகும். அடுத்து நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் நாவு, அதாவது நாக்குன்னு அர்த்தம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள். இங்க வந்து அரைன்னு கொடுத்துருக்காங்க, இந்த அரைன்னு கொடுத்துருக்காங்க. இப்ப இதற்கான பொருள் அரை என்றால் பாதி. அதே மாதிரி அரை அப்படின்னாக்கா அரைதல் என்கின்ற பொருள். எனவே இது சரியான வினை. சரிங்களா? அதாவது இங்க வந்து முக்கால், ஒளிக்கல், வீடு இதெல்லாம் இருக்கு. இங்க இந்த அரைன்றைக்கு இதெல்லாமும் இருக்கு. இந்த இரண்டும் இணைந்து ஒரே இடத்துல எங்க வருதுன்னு பார்க்கணுமா? அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த இணை தான் சரியாக வருகின்றது. சரிங்களா? அடுத்த வினா, அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் போகி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒவ்வொரு வகையாக கொண்டாடப்படுகின்ற அறுவடை திருநாளின் பெயர்கள். ஆனா போகி என்பது மார்கழி மாதத்துடைய இறுதி நாள் இல்லைங்களா? அது அறுவடை திருநாள், பொங்கல் நாளின் நாள் கிடையாது. அடுத்து பொருந்தா வினை மரபு, அம்பு எய்தார், முறுக்கு உண்டார், தண்ணீர் குடித்தார், இதெல்லாம் சரியான மரபு. இந்த முறுக்கு உண்டார் என்பது பொருத்தம் இல்லாத வினை மரபு. முறுக்கு தின்றான் என்று வருதல் வேண்டும். அடுத்ததாக எதிர்ச்சொல் மேதை, பேதை. புனையினும் புல்லென்றும் நட்பு. இது புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல். அது பார்த்தீங்கன்னாக்கும் மேலான. புல் அப்படின்னாக்கும் அதாவது ஒரு கீழான நட்பு அப்படிங்கிற அர்த்தம். அதற்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்கின்றார்கள். எனவே மேலான. இங்க தாழ்ந்தன்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இப்ப அதற்கு நேரான பொருள் கேட்டிருந்தாங்கன்னா இதை சொல்லிருக்கிறாங்கம்மா. எதிர்ச்சொல் கேட்டதனால் மேலான. இதை எப்பவுமே பார்த்துக்கணும். டக்கு நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? புல்லுனா தாழ்ந்த என்ன பொருள்னு சொல்லி இந்த டிக்கடிக்க போயிருவோம். கவனமா இருக்கணும். எதிர்ச்சொல் கேட்டிருக்கின்றார்கள். எனவே மேலான என்பதே சரியான விடை. புத்துயிர் ஊட்டி பிரித்து எழுதுக. புதுமை குட்டல் உயிர் குட்டல் ஊட்டி என்பது சரியான விடை. மரபு தொடர் பொருள் ஆகாய தாமரை. ஆகாயத்துல தாமரை இருப்பது போன்று, அப்ப இல்லாத ஒன்று. எண்ணி துணிக கருமம். கருமம் அப்படின்னா என்ன பொருள்? செயல் என்று பொருள், அல்லது வினை என்றும் கொடுப்பார்கள், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து சைவ சமய குரவர்கள் எண்ணிக்கை 4. அம்மா எப்படிங்கம்மா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர். சரிங்களா? அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க. பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி, அதாவது திருவாமூரில் இருக்கின்றது. திருஞான சம்பந்தரால் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். தாண்டக வேந்தர், தாண்டகம் என்கின்ற இசை வகையினை பாடியதனால் தாண்டக வேந்தர் என்று அழைக்கப்பட்டார். ஆளுடைய அரசு வாகீசர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். அப்ப எல்லாமே சரி. எனவே அனைத்தும் சரி என்பது சரியான விடை. அடுத்து பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் பாஞ்சாலி சபதம். அந்த பாஞ்சாலியை நம்முடைய பாரத தாய் போன்று உருவகப்படுத்தி இந்த நூலை இயற்றியிருப்பார் பாரதியார். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் அண்ணாமலையார். சரிங்களா? அடுத்ததாக குறுந்தொகையின் அடி வரையறை 4 அடி முதல் 8 அடி வரை, அதாவது குறைந்த அளவு 4, பேரெல்லை 8 அடிகள். சரிங்களா? தன்தமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டி உள்ளார்? சித்தலை சாத்தனாரால் பாராட்டி உள்ளார். அடுத்து பொருத்தமான அருஞ்சொல் அது பார்த்தீங்கன்னா வெறுப்பை, ஓசுனர் இந்த மாதிரி கொடுத்திருக்கிறார்கள். அதுல பொருத்தமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாசவர் அப்படின்னாக்கும் வெற்றிலை விற்போர். சரிங்களா? அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரும் மணியும் என்று தொடங்கும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் இது புறநானூறு. சரிங்களா? அடுத்ததாக கீழே காண்பனவற்றுள் பொருத்தம் இல்லாததை இதை நல்லா பார்த்துக்கணும்ப்பா. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. அவங்க கேட்டுருக்கிறது அதாவது பொருத்தம் இல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள். இது பற்றிய தனி தொகை நூல் இது பத்துப்பாட்டு. எனவே இது பத்துப்பாட்டு என்பது பொருத்தம் இல்லாதது என்பது சரியான விடை. அடுத்ததாக கல்வியை அழகே அழகு என்றும் கல்வி கடையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் நாலடியார். பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாய் என்று கூறுகின்றது பழமொழி 4. இந்த புகாவா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உணவு என்று பொருள். சரிங்களா? முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் அறவுரை கோவை. பொம்மல் என்பதன் பொருள் சோறு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசர். சரிங்களா? அடுத்ததாக ஓடையிலே ஊறுகின்ற தென்சுவை தண்ணீர் உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மலம் மலரு என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் ராமலிங்க அடிகள். அடுத்ததாக பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலாவினிடம் மீதூன் விரும்பில் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் மருந்தன வேண்டாவும் யாக்கைக்கு. இந்த பக்கம் ஔவையார், திருமூலர், திருவள்ளுவர், கவிமணி இந்த தொடர்கள்லாம் சொன்னது யாரு?
அப்படிங்கிறதுதான் வினா. சரிங்களா? இப்போ உதாரணம் முதல் விடை, காலை மாலை உலாவி நிதம் நடப்பவருக்கு வந்து காலன் நீங்கி போவான் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார் கவிமணி அவர்கள். எனவே இது ஒன்று. அடுத்து மீதூன் இருந்தேன் பாடியவர் ஔவையார், அவர் இரண்டு. சிதம்பரம் மெய்ஞானம் சேரவும் மாட்டார், அது திருமூலர். அடுத்ததாக மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி. நமது செரிமான ஆனது அப்படின்னு தெரிந்தோமானால், அடுத்து அறிந்து உண்டோமானால் நம்முடைய உடலுக்கு மருந்து என வேண்டாம் என்று கூறுபவர் திருவள்ளுவர். அப்ப விடையானது 4 1 2 3 என்று அமைகின்றது. விடையை பார்ப்போம். காலை மாலை உலாவினிடம் வருவோரு காலன் அங்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து மீதும் விரும்பேன் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். சரிங்களா? இப்ப அடுத்ததாக ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வாணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு. அதாவது புதுச்சேரிக்கு அருகில் இருக்கின்ற இடம் கொஞ்சம் மேடாக காணப்படும் மண் இடம்தான். அதனால் அந்த இடத்தின் பெயர் அரிக்கமேடு. சரிங்களா? ஆரப்பாளையம் ராசப்பாளையம் என்று எந்த ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். அதாவது மதுரையின் அருகே இருக்கின்ற இடங்கள் இதையெல்லாம். சரிங்களா? நாயக்கர்கள். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். அடுத்ததாக வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவத்தை. அதாவது அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரான்றது வந்து இப்படி போடுவாங்க. அவர் என்ன செஞ்சாரு, அதை வந்து இப்படி எழுத சொல்லி அவர் எழுத்து சீர்திருத்தம் பண்ணார். அப்ப அந்த வரி வடிவத்தினை அவர் மாற்றி அமைத்ததனால் அந்த எழுத்து சீர்திருத்தம் செய்யப்பட்டது வரி வடிவம். சரிங்களா? துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர் ஆகும். பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அடுத்து திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரில பட்டர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனுமாக இருப்பதாக கிடைக்கின்றன. அடுத்ததாக சிறுகதை. இந்த பக்கம் யார் யாரு என்ன கதை, அதனுடைய ஆசிரியர் யாரு? உண்மை சுடும். அடுத்து கலைக்க முடியாத ஒப்பனைகள், பாலை புறா, இரவின் அறுவடை. இந்த பக்கம் வண்ணதாசன், புவியரசு, ஜெயகாந்தன், சு சமுத்திரம். இப்ப விடையை பார்ப்போம். உண்மை சுடும் ஜெயகாந்தன் 1, கலைக்க முடியாத ஒப்பனைகள் அவர் வண்ணதாசன் 2, பாலை புறா அது பார்த்தீங்கன்னா சு சமுத்திரம் அவர்கள் எழுதியது. இரவின் அறுவடை புவியரசு அவர்கள் எழுதியது. அப்ப விடையானது 3 1 4 2 என்று அமைகின்றது.
இப்ப விடையினை பொருத்துவோம். உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலை புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை அது புவியரசு. சரிங்களா? அடுத்ததாக தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் அப்துல் ரகுமான், கவிஞர் இவர். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. இதே போன்று திரைப்படத்துறையில் சிவாஜி கணேசன் அவர்களுக்கும், அதாவது நடிகர் அவருக்கு இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் வே. ராமலிங்கனார். மிக முக்கியமான வினாப்பா குறிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும். அது சூடா இருந்தால் நெருப்பு மேற்கொண்டு எரியாது, அது நெருப்பு அணையும். அதைத்தான் வெந்நீர் சொல்லியிருக்காங்க. அடுத்து கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி, பிறை கண்ட மாதிரி. சரிங்களா? அடுத்து கடிந்த கடிந்தரால் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இதுல பாத்தீங்கன்னா இணை மோனை கேட்டிருக்கின்றார்கள். அப்ப இணை மோனை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதல் சீரும் இரண்டாவது சீரும் ஒரே மாதிரியான முதல் எழுத்தை கொண்டிருப்பது. அப்படி பார்க்கும்போது இங்க கடிந்த இருக்கின்றது, இங்க க இருக்கின்றது. எனவே இணை மோனை இங்கதான் இருக்கின்றது. இங்க பாத்தீங்கன்னா இப்ப இங்க க, இங்க சே இருக்கு, இங்க க இருக்கு, இங்க மூ இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து இணைமோனை கிடையாது. எனவே இது சரியான விடை. அடுத்ததாக திரிஞ்சி வேடம் என திரையின் கங்கையும் மருந்து தோன்றும் நகருரை வாழ்க்கையன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா எதுகை கேட்டிருக்கின்றார். எதுகைன்னா இரண்டாவது எழுத்து ஒன்று இருத்தல், அடி எதுகை. அப்ப இந்த மேல இருக்கின்ற சிறுங்கு, இந்த பக்கம் மருங்கு இருக்கு. எனவே சிறுங்கு மருங்கு என்பது சரியான விடை. இங்க பாத்தீங்கன்னா இங்க இங்கு இருக்கு, இங்க இங்கு இருக்கு, இது கிடையாது. இங்க ரா இருக்கு, தே இருக்கு, இது கிடையாது. இங்க ரை இருக்கு, இங்க வேரம் இருக்கு, இதுவும் கிடையாது. சரிங்களா? அடுத்ததாக எவ்வகை வாக்கியம்? தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது செய்தி தொடர் வாக்கியம். அடுத்ததாக எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க இயற்சொல் என்பது யாது? சரிங்களா? அடுத்ததாக தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க என்றும் இடும்பை தருவது எது? கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. இது வந்து வினையெச்ச சொல். கலங்காது என்று கூறியதனால் எதிர்மறை வினையெச்சம். சரிங்களா? அடுத்ததாக பொறுத்துக்கோங்க. பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், திணைப்பெயர். இப்ப இந்த பக்கம் மாலை, இரவு, முகம், கை, நாற்காலி, புத்தகம், வேலூர், நாமக்கல். பொருள் பெயர் நாற்காலி புத்தகம், இது ஒன்று. இடப்பெயர் வேலூர், நாமக்கல் இரண்டு. அடுத்து காலப்பெயர் மாலை, இரவு மூன்று. திணைப்பெயர் அது நான்கு. முகம், கை. அதாவது முழு இதனுடைய உறுப்புகளை குறிப்பது. திணை என்றால் உறுப்பு என்று பொருள்.
சரிங்களா? அப்ப விடையானது 3 4 1 2 என்று அமைகின்றது. இப்ப பொருட்பெயர் நாற்காலி புத்தகம், இடப்பெயர் வேலூர் நாமக்கல், காலப்பெயர் மாலை இரவு, திணைப்பெயர் முகம் தை. சரிங்களா? அடுத்த அதாவது இப்ப இது வந்து மாலை இரவும் வரலாம், இல்லை ஆண்டு மாதம் என்றும் வரலாம். அதே போன்று இடம் பார்த்தீங்கன்னாக்கும் பள்ளி, மைதானம், வயல், அந்த மாதிரியான சொற்களும் வரலாம். சரிங்களா? அதனால பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. தி, த, து, தா, தி, ஈ. இந்த தீ வந்திருக்கு, இங்க தூ வந்திருக்கு. எனவே அப்ப இதுக்கடுத்து இது வரும். அது முதல்ல அ வரணும், அடுத்து ஈ வரணும், அடுத்து உ, அ, ஆ இங்க இருக்கு. எனவே அ, ஆ, இ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இ, ஈ, அதுக்கப்புறம் தான் இந்த தூ வரணும். அந்த மாதிரி பார்க்கும்போது இது சரியான விடை. தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, துணிவு, துணை. அந்த இதை வந்து பக்கத்துல எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு விடை எழுதுவதற்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்ப சரியான அகர வரிசையை தெரிவு செய்ய. உழவு, ஏர், மண், மாடு என்பது சரியான அகர வரிசை. நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று நடந்தான். வினைமுற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது திணை, பெயர், எண், இடம், காலம் ஆகிய அனைத்தையும் வெளிப்படையாக காட்டுவதுதான் வினைமுற்று. அதன்படி பார்க்கும்போது இவை எல்லாமே வெளிப்படையாக அறிகின்றோம். எனவே இது வினைமுற்று. அடுத்ததாக சான்றோர் பாலர் ஆவர் சாலார் சாலார் மாக ஆகுவது. இப்பாடல் அடிகள் இடம்பெறும் நூல் புறநானூறு. பொருந்தாத சொல் மலையூர், காட்டூர், மணிப்பூர், மருதூர். மணிப்பூர் என்பது சரியான விடை, அதாவது பொருந்தாத சொல். அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கின்ற ஒன்று. அது வேர்ல்ட் விண்ட் என்கின்ற ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சுழல் காற்று. இப்ப நம்ம வேர்ல்பூல்னு சொல்லி வாஷிங் மிஷின் பேர் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா நல்லா சுழன்றடிச்சு துணிகளை அவை சுத்தம் செய்யும். அதான் வேர்ல்பூல் அப்படின்னு சொல்லி அந்த மிஷினுக்கு அந்த பேரு. அதுதான். பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. அல்லை என்பது பன்மைக்குரிய சொல். அப்ப மல்லிகைன்னு சொல்லி ஒருமைதான் இருக்கு. அப்ப அதனுடைய முடிவும் ஒருமையில் அமைய வேண்டும். அதன்படி பார்க்கும்போது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. மரபு பிழை அற்ற தொடர் எருது. எருது எக்காலம் இடும். சரிங்களா? அடுத்ததாக அங்கை சரியாக பிரிக்கும் முறை. அகம் குட்டல் கை என்பது சரியான முறை. அடுத்ததாக வலு சொல் அற்ற தொடர். வலப்பக்க சுவரில் எழுதாதே என்பது சரியான தொடர்.
அதாவது வழி சொல்லற்ற அப்படின்னாக்கா பிழை இல்லாத தொடர் அர்த்தம். அதனால சரியான தொடர். பக்தி சிவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவர் என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்து உரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்ததாக யான் பெற்ற பெண்ப இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் திருமூலர். நந்தவனத்தில் ஓர் ஆண்டில் அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி எனும் பாடலை பாடிய சித்தர் கடுவெளி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தர் எனப்படுபவர் திருமூலர். எழுதப்படாத பாடல் எனப்படுவது நாட்டுப்புற பாடல். அவையெல்லாம் வாய்மொழி இலக்கியங்கள், அதனால் அவற்றை எழுதப்படாத பாடல் இலக்கியம் என்று கூறுவர். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். தமிழ்விடு தூது நூலில் பாட்டுடை தலைவன் சொக்கநாதர், குறிப்பாக மதுரையில் இருக்கின்ற சொக்கநாதர். சரிங்களா? வீரமாமுனிவர் இயற்றிய நூல் 4 நூல்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அது இவர் இயற்றிய நூல் என்று பார்க்கும்போது தேம்பாவணி என்பது சரியான விடை. மடல் ஏறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இது மிக முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசை மா முனிவர். எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கும் கோலியாத்து தாவீது அப்படிம்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தோம்னால் இயேசு பெருமான் என்பார்கள். கிடையாது, சூசை மா முனிவர் என்பதுதான் சரியான விடை. அகநானூறு பற்றிய கூற்றுகளில் எது சரியானது? 8 தொகை நூல்களில் ஒன்று, நெடுந்தொகை என்றும் அழைப்பார். 10 பாட்டு நூல்கள். இந்த 8 தொகை நூல்கள் தெரியாது, அப்படியே 10 பாட்டு. புலவர் பலரால் பாடப்பட்ட 400, இது சரிதான். எனவே 1 2 4 என்பது சரியான விடை. அடுத்ததாக கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராம அவதாரம். அது ராமாவதாரம் சேர்ந்து வரும்போது கம்ப ராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் குகன். அதாவது ஆயிரக்கணக்கான இந்த படைகள் சொல்லுவோம் இல்லையா, அதற்கு தலைவன் என்கின்ற பொருள். மையோ மரகதமோ மறிகடலோ மறைமுகிலோ ஐயோ இவன் அடிவு என்பதோ, அதாவது இவன் வடிவு என்பதோ ஐயா அழகுடையான் என்று வர்ணித்தவர் கம்பர். சரிங்களா? அடுத்ததாக பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடுக. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கம்ப ராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் கோசலை. இத்தனைக்கும் ராமன்ட்டே வந்து பரதனை பற்றி பேசுகின்றார். ராமனை ஈன்றவர் கோசலை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவனை பாராட்டுகின்றார். சரிங்களா? ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் இது கந்த கோட்டம். அடுத்ததாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் முத்துலட்சுமி. திணையளவு போதா சிறு புல்மீன் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் கபிலர். நன்றாக கவனித்துக்கோங்க, வேண்டும் என்ற குழப்பதற்காக சில வினாத்தாள்கள் ஔவையார் பெயரும் இடம்பெற்றிருக்கும். அதனால் பார்த்துங்க, கபிலர் தான் இது. சரிங்களா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே பாழொடு முன் தோன்றிய மூத்த குடி, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் புறப்புற வெண்பா மாலை. அடுத்ததாக தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. மதிரைன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது மருகை என்பதுதான் மதுரை ஆனதாக வழக்குல வந்து கூறப்படுகின்றது. அதாவது நம்ம ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் அவ்வாறு தான் குறிப்பிடுவார். ஆனா கல்வெட்டுகள்ல எப்படி இருக்கு அப்படின்னாக்கா மதுரை என்றுதான் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெரு சித்தரனாரின் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சித்து, தமிழ் மூலம். சரியான விடை. அதாவது டாக்டர் உவேசா பற்றிய சரியான தொடர். உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்னம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். மூன்றாம் தமிழ் சங்கத்தின் தலைவர். இந்த கூற்று கிடையாது. இந்த இரண்டும் சரியான கூற்றுகள். எனவே 1 மற்றும் 2 என்பது சரியானவை. சி.வை. தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். இது முக்கியமான வினாப்பா பார்த்துக்கோங்க. இவர் யாரால் சொல்லி வரும், அல்ல இவர் யாரை சொன்னாலும் வரும், இவர் இவரை என்னவென்று கூறினார் என்று வரும். ஆக மூன்று விதமான வினாக்கள் இடம்பெறும். அதை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறி நாடகவியல் என்னும் நூலை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஒரு நாடகம்னா என்ன அப்படின்னு சொல்லி அத்தனையும் எழுதியிருக்கார். அடுத்ததாக பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர்கள் அவர்கள் எழுதிய சிறுகதை கமலாலயன், சீதா குப்புசாமி, சு சமுத்திரம், வண்ணதாசன். ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்னு குறிக்குது. கலைக்க முடியாத ஒப்பனை. இப்பதான் நம்ம அந்த வினா பார்த்தோம். உனக்கு படிக்க தெரியாது. அடுத்ததாக காகித உறவு. இப்ப கமலாலயன் அவர் எழுதியது உனக்கு படிக்க தெரியாது. அடுத்து பீதா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் 2. அடுத்ததாக சு சமுத்திரம் அவர் எழுதியது காகித உறவு, அது 3. வண்ணதாசன் எழுதியது கலைக்க முடியாத ஒப்பனை, அது 4. அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. இப்ப விடையில கொடுத்தோம். கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, சீதா குப்புசாமி ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சு சமுத்திரம் காகித உறவு, வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. அடுத்ததாக தேவ தந்தூதி என்பது எந்த ஆட்டத்துக்குரிய இசை கருவி?
தேவர் ஆட்டத்துக்கு உரிய இசைக்கருவி. பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் ர. அ. பத்மநாபன். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாது என்று அறிவுறுத்தும் அறிஞர் டாக்டர் மூவா அவர்கள். அதாவது தம்பிக்கு என்கின்ற கடித நூலில் இவ்வாறாக அவர் கூறுகின்றார். சரிங்கப்பா. ஆக இதுவரைக்கும் TNPSC Group 2 குறியது 2022 நடைபெற்ற அசல் வினாத்தாளும் அதற்குரிய விடைகளையும் நாம் பார்த்து வந்தோம். இங்கே இருக்கின்ற இந்த குறிப்புகளுக்கு ஏற்ற பதிவுகள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.